ஆ ஆ
ஏண்டி இப்படி திருமணம்லாம் முடிஞ்சு என் கணவருக்கு இப்படி ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
எல்லா பொம்பளைங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, ஒரு புருஷனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுங்கிறது என்னை பார்த்து தான் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா?
ஆமா. ஆ சரி, உன்னை பார்த்து நான் உடனே கண்டுபிடிச்சிக்கிறேன்.
ஆமா, யாருமே வந்து கணவனுக்கு ஆம்பளைக்கு அடிபணிந்து தான் போகணும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே ஆம்பளை தான், அதுக்கப்புறம் தான் நம்ம.
சே, நீ எல்லாம்
அவர் 2 அடி வச்சாங்கன்னா நம்ம ஒரு அடி தான் வைக்கணும், அப்படிதான்
ஒரு அடி தான் வைக்கணும்.
அதான் வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்காரங்க அடிச்சுட்டு வந்தாப்புல நேற்றுக்கு.
இருக்கணும்.
ஆ வீட்டுக்காரரு. ஆ
என்ன அப்படி திருமணம்லாம் முடிஞ்சிருந்தாலும் என் கணவனுக்கு நான் இப்படி வாழ்ந்தாலும் பாவ கல்யாண வேலை எடுத்தது வந்து அந்த ஆம்பளைக்கு எத்தனை எத்தனை வேலை, கொஞ்சம் வேலையா குறைஞ்ச வேலையா எத்தனை வேலை செஞ்சிருப்பாரு.
ஆ அதான் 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 அதான். ஆ
அவர் வேலை செஞ்சு உடம்பெல்லாம் அவருக்கு வந்து உடம்பெல்லாம் உடம்பு கை கால் வலியா இருக்கும்.
இருக்கும்.
அதனால நம்ம என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ
ஒரு தேசா தண்ணி அரை தேசா சுண்டை காய வச்சு பச்சை தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி விளாவி அவருக்கு தண்ணி ஊற்றி விட்டு கை காலெல்லாம் பிடிச்சி அழுத்தி விட்டாதான் அந்த கல்யாணம் அவருக்கு ஓய்வே தீரும்.
ஆ ஆ
எப்படி என்ன சொல்கிறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த பொம்பளைங்களா செஞ்சுருக்கிறீங்களா அப்படி?
ஆஹா, இப்போலாம் ஆறு செய்கிறாங்க.
சொல்லாய வாயத்தந்து சிரிக்கூடாது, எனக்கு கோபம் வந்துடாமா, சிரிக்கூடாது
தண்ணி வேணும்னா கேஸ் பற்ற வச்சு நீ ஏன் ஊற்றி போட்டு குளிச்சு போட்டு போடா அப்படிம்பாங்க.
அப்படின்னு சொல்லி இப்போ எங்கள் வீட்டுக்கார போய் நான் பார்க்கணும், நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ
அப்படி நான் போவதா இருந்தா என்னுடைய தாதி பெண்கள் அரண்மனையில் இருக்கிறாங்க வாங்குறேன்.
ஆ யார் உள்ள இருக்கிறாங்க பிள்ளைங்க? சரி சரி. ஆ ஆ
அதனால சீக்கிரமா போய் மல்லிகாவையும் ரோஜாவையும் நான் கூப்பிட்டதா சொல்லி சீக்கிரம் கூட்டிட்டு வரணுமா.
இந்த மல்லிகா ரோஜா எங்கிருந்து வந்துச்சு?
என்னுடைய தாதி பெண்ணடி.
அட இருக்கிறாங்களா?
தாய் பண்ணப்பா
ஆமா, மல்லிகை
சரி, நான் கூப்பிட்டுறேன்.
வனத்துல இருந்துச்சு, புடிச்சு வந்துட்டாங்க.
ரோஜா சபைக்கு வருகிற விதம் காண்க.
விதம் காண்க. ஆ ஒடியா போடே.
பையன் கல்யாணம் பண்றது.
பாப்பா
வடிவேலான வடிவேல் முருகா, அம்மா என்னொருமை சீனிவாசனே, ஏழுமலை வெங்கடேசா என்னருமை சீனிவாசா, அம்மா கோபுரம் தெரியுதடி.
என்னடா
கோபுரம் தெரியுதையா
ஐயோ.
கோபுரம் தெரியுதையா கோவில் தெரியுதையா
முன்னாடி போய் பாடு.
ஐயா என் பையன் வெங்கடேசனே என் கண்ணாடி வருவா. ஓ அண்ணா,
எப்படா போட்டு தள்ளுற?
ஓய் பாப்பே,
ஓ அண்ணா, துரு வெம்பலகான்னு
நீ காத்தால உம்பளைக்கு
ஏய்
புள்ள பரவாயில்லப்பா, பஞ்சுன்னா பஞ்சு தான்.
எப்படி?
சூப்பரா இருக்கிற மாமா.
ஐயோ
குழல்காரப்பா,
ஓ ஏகண்ணா,
அப்பா புடலக்காரப்பா
அப்பா இவ்வளவு அழகான ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் வந்திருக்கோம்ல, எங்க கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
ஓய் ஆமா ஆமா, ஒருத்தருக்குறான் பாரு, பேசுவான் பாருங்க, அருமையா பேசுவான், கையை விட்டு விளையாடுவான்.
நல்லா பேசுவானா? அப்படியா?
மோசமான சொல்லி அனுப்புமாமா.
போய் இப்போ நல்ல பையன் போ.
போட்டா
அப்போ போங்க.
போய் பாரு.
நாஜர் முண்டை ஆளை பாரு, மூஞ்ச பாரு, முகரை பாரு, கண்ணு முன்னாடி பின்னாடி
நீ கண்ணு முன்னாடி திரும்பி பின்னாடி ஆளை பாரு, மூஞ்சி பாரு, மோரை பாரு, அங்க போனேன் இங்க போனேன், வாங்கி தோணு வலிச்சு நக்கன புண்டை வாங்கி கேட்டு போடுவேன்.
ஏதோ பொசுகுனு பொண்ட வாயானு கேட்டுட்டு
இன்னும் கேட்கல, அப்படி கேட்டு போடுவேன்னு.
என் வாயை பார்த்து அந்த வாய் வா ஒண்ணு பண்ண மாட்டேன். பாப்பா இருடா காசு கொடுத்துறேன்டா.
அண்ணா.
ஆ
ஏய் அண்ணான்னு கூப்பிடாது, பல்லு சொல்றாங்க சார் கொண்டு போயிரு.
ஓ தாத்தா.
தாத்தா தாத்தா கூப்பிடு தாத்தா என்னன்னு கேட்டுவா.
ஓ கோமாளி மாமா,
இந்த கண்டார் வழி அருமை. பாப்பா மாமான்னு கூப்பிட்டுருக்குற. ஐயோ அழகு மிட்டாய் இப்பதான் இருக்கிறா பாரு.
என்னன்னா பண்ற?
ஒன்மை துட்டு.
அப்பா.
அப்பாவா? நான் ஒண்ணு பெக்குலாயா?
வேற என்னன்னு தான் உன்னை கூப்பிடுறது?
மாம் என்ன பேசுறது?
Uncle uncle I love you.
uncle.
Uncle இல்ல பிங்கிள் இல்லைங்க,
அதுவும் இல்லையா?
ஆ அப்புறம்
வேற வேற வேற.
வேற என்ன கூப்பிடுறது?
பாம் பாம் நீங்கி.
ஓ மாமா.
ஏ இதுக்குதான் எடுத்து விடுறேன் பாரு. அடி என் அடி ரக்கம்மா என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என் அடி ரக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை இவ கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை இவ கழுத்துக்கு பொருத்தமடி. அம்பூரு மீனாட்சி பார்த்தாலும் கண்ணுக்கு வருத்தமடி, அவ கண்ணுக்கு வருத்தமடி. என் அத்தை என் பெத்த என் ராக்கு என் மூக்கு என் பூண்டே.
ஏன்னா பிள்ளைகளை கடை தப்பு தப்பா பாடாதண்ணா.
ஏன்னா
நாங்களெல்லாம் குளிரில் நடுங்கிட்டு இருக்கிறோம்ல.
குளிர் நடிக்கிறது ரெண்டு பிள்ளைங்க வந்திருக்கு.
ஆமா.
ஏதோ
ஏடா டேய், கூட போற அண்ணன் தான் நீ. ஓ அண்ணா, அப்படியாக இருந்தாலும்
ஓய் இருந்தாலும்
ஆ
பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போனால் போட்டோம்.
சரி.
ஏன் அவ பொச்சிக்கு முன்னாடியா நிக்கிற? அப்படி இல்லை, நீ இப்படி நின்று ஏன் ஏதோ
அண்ணா.
ஆ
பூந்துக்குச்சா புரு புருன்னு ஆடுதா?
ஆமா, நான் தொப்புளு கீழே அப்படியே ஒன்னமோ என்னமோ இருக்குண்ணா.
கொள்ளக்காரட்டு போ வைத்தியம் பண்ணி கொடுப்பாரு.
அப்படியா?
ஆமா.
சரி.
இல்ல அவரு நல்லா இருக்க மாட்டாரு, நீதான்.
நான் அது சரிப்பட்டு வர மாட்டாயா? இந்த பாலாங்கிற பேர் வச்சுக்கிறது அப்படிதான் இருக்க மாட்டேங்குது. சரி ஓகேவா?
அண்ணா,
ஆ
ஆ
எதற்காக இன்று அரங்கேற்றம் நாடகம்?
என்ன காரணம்? இன்னும் செங்கோட்டையா மாண்ட காரணத்தினால் மூன்றாம் ஆண்டு.
ராமாபுரம் பருத்திப்புரி அருள்நெறி அன்னமார் சுவாமி திருக்கோவில்
ஆ ஆ
சரி.
அருள்வார்த்தியான செங்கோட்டையன் பூசாரி ஐயா
ஆ
ஆ
மூன்றாம் ஆண்டு நினைவு விழாவாக குரு பூஜை.
ஆ
ஆஹா ஆ ஆ
அவருடைய மகன்கள் பேரன் பேத்திகள் நடத்தும் என்ற
ஆ
சரி.
அருமையான நாடகம்.
ஆஹா
ஆ
இங்கு அமர்ந்திருக்கும் ஆணாக பிறந்த அப்பன்மார்கள்,
ஆ
ஆ
பெண்ணாக பிறந்த அருள் பெருள் தாய்மார்கள்,
ஆ
ஆ
பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவி மாணவிகள் அனைவருக்கும் எங்கள் கலைமகள் நாடக சபா
ஆ
ஆ
ஆ
வாத்தியார் சுக்கோடன் வாத்தியார் சார்பாகவும்
ஆமா
ஆ
எனது இந்த ஏழை சிறுவர்களின் சார்பாகவும்
ஆமாங்க.
ஆ
மனமார்ந்த வணக்கம். அண்ணா, இன்று என்ன நாடகம்?
அப்படி இருந்தாலும் நீங்க வந்திருக்கிறீங்க. அருமையான நாடகமாயா.
என்ன நாடகம்?
சங்கிலி புங்குலி கதவு தரேன்.
அப்படியா? இந்த நேரத்துல நான் யாரு நீ யாரு?
ஆ
நீ சங்கிலி, நான் புங்குலி.
என்ன பண்ணுவோம்?
நம்ம ரெண்டு பேரும் சங்கிலி புங்குலின்னு விளையாடலாம்.
சங்கிலி புங்கலி கதவு தர சங்கிலி மாந்தாளக்கா
சந்தலக்கமா தலக்கா. நீ இது இவையா ஊம்பற மாதிரி இருக்கிற பாப்பா. சரி பாப்பா, நீ வந்திருக்கிறீங்களே, நீங்க ரெண்டு பேரு, நீங்க யாரு, உங்களுடைய பேர் என்ன?
ஏனா ஆ சரி. எங்களுடைய பேரா வானா சொல்றோம்.
ஆ
வானா சொல்றா
வாடா வாடா சொல்றேன்.
வானா
அம்மா மந்தாரை முல்லை சூடி மங்கைமா இருவர் கூடி
போட
கிளறி அம்மா அம்மா மல்லிகை என்னும் அது நானே. அம்மா பால பருவமுள்ள கோல குயில போல
படுபாவி தனியா விட்டு போயிட்டு
ஆமா ஆமா போடு.
அம்மா ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னல போல அம்மா மல்லிகை ரோஜா என்னும் அது அம்மா நானே. அம்மா பால பருவமுள்ள சோலை குயில போல மல்லிகை ரோஜா என்ன?
பாப்பா ஓய், இப்படி வா.
அண்ணா பேரு சொன்னமே தெரிந்ததா?
ஆ
பாப்பா சொன்னாதானே எனக்கு தெரியும்.
அண்ணா
ஓய்.
அண்ணா, நந்தவனத்தில் பூத்து குலுங்கும்
ஆ
சரி.
மலர்களைப் போல எனது பேரு ரோஜா.
ஆ
பிள்ளை பேர் ரோஜா. உன் பை
அண்ணா வாழ பருவமுள்ள சோழ குயிலை போல
அங்க என்ன புண்டையா இருக்குது? வலிக்கு முடி ஆமாங்க வச்சு முடி.
என்னுடைய பெயரோ மல்லிகா. ஆமா ஆமா.
உன் பேர் மல்லிகா, உன் பெயர் ரோஜா. அப்படி மல்லிகா ரோஜாவாக நீங்கள் இருந்தாலும்
ஆமா அண்ணா,
சரி.
உங்க அம்மா மகாராணி அம்மா
ஆ
மகாராணிமா உடனடியாக கூட்டிட்டு வர சொன்னாங்களா?
கூட்டு வர சொல்லிச்சு.
போலாமா?
புறப்படு புறப்படு புறப்படு.
அம்மா சருணமே, அம்மா சருணம், அம்மா அம்மா மல்லிகை மலரெடுத்து. அம்மா நந்தவனம் சென்று நறுமலர்கள் பறித்து வந்து
கண்ணை தாதிமார்களா எப்படிங்க தாதி பெண்? அட இருடி, ஆண்டி ரயில் போடுற மாதிரி ஓடுறேன்.
ஆ
எப்படிங்க நான் தாதி பெண்ணு சொல்லுங்க ஆயா, எப்படி?
எங்க எஜமானி அம்மா எப்படி?
அடி ஆயா, என்னத்து இப்படி கண்டுக்கிட்டு பேக்க பக்க பக்கம் நினைக்கிற? அம்மா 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 தாதி பெண்களா
ஆ
அம்மா நந்தவனங்கள் சென்று நறுமலர்கள் பறித்து
எப்படி எப்படி? ஆ
சரி.
மல்லிகை மல்லிகை கோங்கு மாந்தாரம் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ
பலவிதமான மலர்களை பறித்து வந்து
ஆ
சரி.
உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி எனது பட்டாடையினால் நீர் தொளித்து
ஆ
ஆ
உங்கள் பணிப்பெண்கள் போற்றி செய்கிறோம் தாயே.
நலமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
ஆமா
ரோஜா,
ஆமா
ரோஜா, நீ மல்லிகா தானே?
அம்மா. ஆமாம்.
நீ ரோஜா.
ஆமாம்மா,
இருவரும் நலமாக இருப்பீர்கள்.
ஆ
எங்களுடைய பேரே மறந்து விட்டதா?
இல்ல இல்லடி, கல்யாண வேலையில கொஞ்சம் மறந்துட்டேன்.
சரி.
சரி சரி, நீங்க அரண்மனையில இருங்க.
சரிம்மா
ஆ
நான் எப்பப்ப கூப்பிடுறேனோ அப்பெல்லாம் எங்களோட வரணும். கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கு சரியா? கொஞ்ச
சரிம்மா
சரிங்கம்மா.
நேரம் அவர்கிட்ட நான் பேசிட்டு
ஆ
சரிம்மா
நான் வரேன். நம்ம வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம அரண்மனையை சுத்தம் பண்ணுவோம் சரியா?
சரிம்மா.
சரிம்மா.
போயிட்டு வாடி.
இப்போ ஒருத்தன் சுத்தம் பண்ணலையா?
என்னங்க
கல்யாணம் வச்சு பிற்பாடு ஒன்றும் பண்ணலையா?
அதுக்கப்புறம் எல்லாம் அழுக்கெல்லாம் குப்பையா இருக்கும் இல்லைங்க.
ஓ சுவாமி நாதா,
எப்படி உங்க வீட்டுக்காரரு?
மன்னா உன் மலர் பாத சரணமையா. யா மன்னவா மன்னவா அப்பாடி.
யாருக்கு?
ஏய் யாருக்கு?
என்ன பண்ணவ?
ஏய்
ஏண்டி நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
சாமி ஆமாங்க.
வந்து எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆமா ஆமா.
ஏண்டா டேய், என்ன பிடிச்சி நான் கூப்பிட்டேன்?
ஏய்
ஐயோ
வர்றா சும்மா பயமா?
என்னங்க இவ்வளவு பயப்படுறாங்க? ஐயோ ஐயோ
ஏய்
முத்து பாடாதீங்க.
கூப்பிட்டான்னு ஓடியாரணுமல்ல. இன்ன வரைக்கும் என்ன உள்ள பண்ணிட்டு இருந்த?
ஆகட்டுங்க
ஏமா புரச கோவக்காரம்மா.
சாமி. உங்கள் மலர் பாதத்தை பணிவதற்காக உங்களுக்காக நந்தவனம் நானே சென்று மலர்களை பறித்திருக்கிறேன்.
ஆ சீக்கிரம் கொண்டு வந்து பாய்ச்சப்பட வேண்டும்.
உட்காருங்க, வரேன்.
ஏய் எனக்கு கிடைக்கிறதால உனக்கும் கிடைக்கும்.
எனக்கு கிடைக்குமா?
ஆமா வாய் சீக்கிரம்.
உள்ள போய் பாருடா.
எல்லாத்துக்கும் பட்டாணி வாங்கி எனக்கு பட்டாணி வாங்கிருக்கு பாருங்க.
அம்மா உள்ள பொச்சு கழுவிட்டு இருக்குது.
ஏய்
ஏய் அப்படியே துணி தொடச்சிட்டு
கல்லு தொடச்சிட்டு வா.
துணியை கல்ல தொடச்சிட்டு வரதாண்டி.
கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
உட்காருங்க. மல்லிகைய மலர் எடுத்து, மல்லிகைய மலர் எடுத்து
ஐடியா
தீப்பெட்டி ஆட்டியா? தீப்பெட்டி
என்ன பண்ணிட்டு வர?
ஏய், ஏய், மண்டு பாரு உட்காரு. எப்படா பணிவிட அப்படி கொண்டாடி இருக்கணும், சும்மா இல்ல.
மல்லிகை மூலிகை பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனாதி மலர்களை பறித்து வந்து தங்களுடைய பாதத்தை பன்னீரால் கழுவி என் பட்டாடையால் துடைத்து தங்கள் திவ்ய பொற் பாதத்திற்கு வந்தனம் புரிகிறேன். நாதா வந்தனம்.
ஆப்பாடி.
அப்படியே ஆகட்டும். தேவசேனா தேவசேனா.
ஏய், கணவனோ கண் கண்ட தெய்வம்.
ஓகே, நீயும் தான்.
ஆமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தெய்வம் என்னும் நீடோடியாக வாழ்வாயடி.
என்னைக்காவது உங்க வீட்டுக்காரர் இப்படி பார்த்து கும்பிட்டு இருக்கிறீங்க?
ஆஹா, இந்த அம்மாவை பார்த்துட்டு தான் இனிமேட்டு நம்மளாம் இனிமேட்டு நம்ம ஆம்பளைங்கள திருந்தணும்னா.
ஏய்
போய்
ஓடா, என்ன சும்மாவா?
உனக்கு பாத பூஜையா?
ஏய் ஏய், எனக்கு பண்றதெல்லாம் உனக்கும் பண்றது.
ஏங்க, நான் வந்து ஒரு மந்திரி. போய்
ஆமா
எனக்கு வேண்டாம்.
ஏய் உட்காரானே பேசாம.
அந்த தேவடிய பச்சை தண்ணி மோந்து கொண்டு.
ஏய், அவன் செய் சொன்ன செய். ஏய், எனக்கு பாத பூஜை பண்ணிடல,
ஏங்க
சாமி.
அவன் நம்மளோட தான் இருக்கிறான், அவனுக்கு பாத பூஜை பண்ணு.
ஆமாங்க. ஏங்க என்னைக்காவது உங்களுடைய வார்த்தையை நான் மீறி இருக்கிறேனா?
அம்மா வேண்டாமா?
பண்ணி பண்றீங்களா?
ஐயோ கோவப்படாத, வேண்டாம் வேண்டாம்.
என்ன ஆடிட்டு இருக்கிற?
ஐயோ அப்பா செங்கோட்டை அப்பா காப்பாத்தப்பா என்ன வச்சுட்டுங்க.
கால் நல்லா வைங்க.
மலையாள பண்ணு,
ஐயோ ஐயோ சிலு சிலுன்னு இருக்குது. ஐயோ சிலு சிலு இருக்குதா? பாப்பா பாப்பா.
நல்லா கழுவுடி.
ஐயோ ஐயோ
கையெடுங்க.
ஐயோ முட்டை வேஷம் போட்டுருக்கிறல. அட போய பழைய குத்திய புண்டை.
ஏய் மலாரி பாருடி அவளுக்கு.
மாமா மாமா குளிருது மாமா. ஐயோ எங்க ஜந்தி வந்துருங்க. ஐயோ ஐயோ
ஏய் கொண்டு வாங்க.
பரம மண்டலத்தில் இருக்கும் பரம பிதாவே.
ஏ எங்கடி ரோஜா? ஏ தேவடியா வாடி, தண்ணி கொண்டு வாடி.
சரி
தண்ணி கொண்டு வாடி, தண்ணி கொண்டு வாடி.
ஐயோ யாருக்குடா சாமி வந்து புடிச்சு?
ஏய் பயப்படாத.
கண்ண மூடு சாமி.
ஏய் அவனுக்கு மொத்தம் கொடு.
கடைசியா கொடுக்குறேங்க அவருக்கு.
ஐயோ நான் எதுவும் பேசலப்பா.
ஏய் பேசாம.
ஆட போயா.
அது வாங்கிக்கோங்க.
ஏய் உட்காரா.
ஆடு துடுக்கிருச்சு வெட்டி போடுங்கடா.
உட்காரா.
பாத்தியாரே சத்தியமா குளிருது பாத்தியாரே.
ஏய் அவ சொன்னா
ஐயோ
ஏ ஒரு குடம் தண்ணி கொண்டு வாடி வளாருன்னு.
சொன்னபடி
பாடி புண்டையை மூடிக்கிட்டு.
உட்காரா.
ஐயோ
ஏய் அவனுக்கு ஒரு மொத்தம் வை.
சாமி, நான் உங்களுடைய மனைவிங்க.
அவனுக்கு ஒரு முத்தம் கொடு. ஏய் நான்
அங்க வேண்டாம், அங்க வேண்டாம் சாமி.
எங்க வைக்கணும்?
என்னன்னு சொல்றீங்க?
வெஜ்ஜிடி நான் சொன்ன கேட்கணும்.
சாமி
எப்படிடா?
ஏய் இங்க வாடி,
இங்க வலிக்குது, கொஞ்சம் அழுத்தி சொல்லுங்க.
ஏய்,
இங்க வாடி,
சிலிண்டர் கூப்பிடு.
எல்லாருமே பொண்டாட்டி வாட்சி மாதிரி எனக்கு பொண்டாட்டி வாச்சிருக்கிற சும்மா இல்ல.
வாடி இங்க. என்னோட தாலி பெண் மொத்தம் கொடுப்பா.
சொன்ன மாதிரி கேட்கணும்.
யாரு யாரு?
வீட்டுக்கார மொத்தம் கொடுப்பியாங்க.
எனக்கு மொத்தம் வேண்டாம், குதி வேண்டாம் போ. குளிர்ந்துடா, நெருப்பு இருந்தா மொத்தமா எடுக்கடா.
ஏங்க வாடி இந்த பக்கம் போடி, நான் கூப்பிடும்போது வா மறுபடியும்.
ஆ,
ஏங்க
ஏய், பக்கத்துல இருக்கணும்.
நான் கொலையில் இருப்பாங்க பக்கத்தால.
ஏங்க
என்ன என்னடி
இங்க வாங்க. ஏங்க வா.
என்ன சிரிக்கிறீங்க?
எதுக்குடி சக்கலாத்திங்க எல்லாம் இப்படி சிரிக்கிறீங்க பக்க பக்க பக்கன்னு? என் புருஷன்கிட்ட நான் கேட்க போறேன்.
என் பொண்டாட்டி செய்யற மாதிரி எல்லாரும் அதே மாதிரி செய்யணும்.
ஏங்க நம்ம கல்யாணம் ஆக இத்தனை வருஷம் ஆகுது.
என்ன ஞாபகத்தை?
ஐயோ என்னமோ எனக்கு வெக்கமா இருக்குதுங்க.
என்னடி ஏக்கம்?
அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கல்யாணமாக இத்தனை வருஷம் ஆகுது.
ம், ஆமா
இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம மகன் பிறந்ததுல இருந்து நீங்க என்னை சரியா கவனிக்கிறதே இல்லை.
ஆமா,
அதனால நம்ம வீட்டுக்கு வந்த உரம்பரை எல்லாரும் போயிட்டாங்களா?
எல்லாமே போயிட்டாங்க, யாருமே கிடையாது.
யாரும் இந்த வீட்டுக்குள்ள இல்லைல்ல,
இல்லடி, எல்லாம் முடிஞ்சு இப்பதானே எல்லாம் கிளம்பி போனாங்க.
எல்லாம் வெளியே அங்கங்க நியாயம் பேசிட்டு இருக்கிறாங்க.
எல்லாமே போயிட்டாங்க, யாருமே கிடையாது.
வீட்டுக்குள்ள யாரும் இல்லைல்ல. ஏங்க எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசை, உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு ஆசைங்க.
என்ன என்னடி ஆசை? யாருமே இங்க இல்ல.
ஐயோவா,
யாருமே இல்லை.
என் புருஷனுக்கு நான் முத்தம் கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன?
என் பொண்டாட்டி எனக்கு மொத்தம் கொடுக்குறா.
அம்மா அம்மா எழுப்புங்கம்மா, படுத்துக்கிட்டாங்க முக்கியமான எந்திரிச்சு உட்காருங்கம்மா,
எதிர் எதிர் எழுப்பு, தண்ணி கூப்பிடு, தண்ணி கூப்பிடலாம்.
எந்திரிச்சு உட்காருங்க. உங்களுக்கு பாதபட்சம் பண்ணிட்டுங்களா இல்லைனா?
என்ன நல்லமணி, என்னடி?
ஏங்க உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ஏ குட்ரி, நானும் அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயோ நீங்க கண்ணை மூடுங்க, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குது.
ஆமா,
நீங்க கண்ணை மூடுங்க.
பாப்பா
அப்படியா?
உங்களுக்கு நான் முதல்ல முத்தத்துல ஆரம்பிக்கிறேன்.
பாப்பா பாப்பா, எனக்கு வச்சேன், உங்க வீட்டுக்காரர் வச்சேன், எங்க மாமா கூடயே இருக்கிறாரு.
ஏய் ஏய்
டேய், எனக்கு வேண்டாம் போ.
ஏய், உனக்கு மறுபடியும் நம்ம முத்தம்
என்னம்மா இருக்கு தண்ணி மேல ஊத்துறது.
ஏங்க அதனால கண்ணை மூடுங்க.
என்னடி? ம், சரி.
ஒரு ஆசையா ஒரு முத்தம். ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு.
நீ நெல்லுமணி. நல்லா நல்லா முச்சு முச்சு முச்சுன்னு கொடுக்கணும்.
கண்ணை மூடி மூடுங்க.
ஆ, கண்ணை மூடிக்கொள்கிறேன்.
என்னை என்னன்னு கூப்பிட்டீங்க?
நல்ல மணி.
அடியே
எல்லாத்து முன்னாடியும்
ஏ வாடி.
என்ன வாடி போடின்னு செல்லமா கூப்பிடுறாரு.
ஆமா, வாடி போடுன்னு கூப்பிடுவேன்.
எப்படி கூப்பிட்டீங்க? கண்ணை மூடுங்க மாமா.
ம்,
அடியே
என்னன்னு?
சீக்கிரம்.
அடியே நல்ல மணி.
ஐயோ என்ன அப்படியே கூப்பிடுங்க, கூப்பிட்டே வேணும் மூடுங்க.
ஏய் நல்ல மணி வாடி.
யார்
ஏய் நல்ல மணி வாடி, வந்து குடிய சீக்கிரம் வளாரு.
யாரா இருக்காங்களான்னு தெரியலையே.
யாருமே கிடையாது.
வாடி வந்து ஊம்பு குடுறி.
கொண்டு குடி.
ஏண்டா புண்டை என்னக்கி பெத்த பையன் புண்டவாய தேவடியா பெத்தவனே வாடா இங்க, வாடா இங்க, தெல்ல வேரி பெத்தவனே வாடா இங்க, ஏ புண்டவாய வாடா இங்க, கட்டி தின்னி எங்கடா போய் ஒளியிற, எங்கடா போய் ஒளியிற நீ, எங்கடா போய் ஒளியிற நீ?
ஏ நல்ல மணி
ஏண்டா சாண்டை நக்கி உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதா? நீ எல்லாம் நல்லவனாடா, நல்லவனாடா, ஏண்டா கட்டி தின்னி நல்லவனாடா நீ எல்லாம்? ஏண்டா போனா போகுது போனா போகுது, நாலு உரம்புற முன்னாடி உனக்கு மரியாதை கொடுத்து பேசணும், நம்ம பேரு கெட்டு போக கூடாதுன்னு வாங்க போங்கன்னு மரியாதை கொடுத்து பேசுனா இந்த கடங்கார புண்டவாய, இந்த கட்டி திணி புண்டவாய, இந்த சாண்டை எனக்கு புண்டவாய எல்லாத்துக்கு முன்னாடி என்ன வாடிங்கிறான் போடிங்கிறான் வச்ச வேலைக்காரி மேல நடத்தியே என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? என்ன உன் மனசுல, என்ன உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற நீ? ஓய் என்னப்பா இவ்வளவு நேரம் மரியாதையா நடந்தான்னு பாக்குறியா?
யார்?
கல்யாணத்துக்கு வந்த உரம்புறையா மூடலாம் வீட்டுக்குள்ள இருந்தாங்க, நம்ம மானம் போகக்கூடாது மரியாதையா அவனை வச்சிருந்தேன் நான். கல்யாணம் பண்ணது இந்நாள் வரைக்கும் எல்லாம் கல்யாணம் பண்ணி எல்லாம் புகுந்து வீட்டுக்கு போவாங்க. இந்த புண்டவாய கடங்கார புண்டவாயன் என்னைக்கு கல்யாணம் பண்ணி என்ன வச்சாங்களோ அன்னையிலிருந்தே எங்க அப்பா வீட்டுல தண்டத்துக்கு சோறு தின்னுட்டு இருக்கிறான். இந்த கட்டி தின்னு நாயி, இந்த தேவடியா பத்தவன், இந்த தெள்ளவேரி பத்தவன், இந்த மூதேவி பத்தவன் இங்க வந்து ஓசல உட்காந்து சோறு தின்னுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் திங்கிறது தூங்குறது திங்கிறது தூங்குறது, ஒரு பைசாக்கு ஒன்று வச்சுட்டு ஒரு பிரயோஜனம் இல்லாத பாடி போடியா நீ.
ஏ ஏ ஏன்டி அடிக்கிற?
ஏண்டியா ஏண்டியா வாடா அந்த பக்கம், வாடா வாடா அந்த பக்கம் வாடா.
நல்ல மணி நல்ல மணி.
ஏண்டா நீங்களே கேளுங்க, இது நியாயமா?
சுக்கப்ப மூஞ்ச பாருங்க.
நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி பேசணும்? பொண்டாட்டிகிட்ட மரியாதையா பேச தெரியாது, வாடிங்க பேசுறதா? நான் வச்ச வேலைக்காரியா நானு உனக்கு? எங்க போயிட்டாரு அவரு? காண ஆள் எங்கேயோ போயிட்டாப்புல.
போயிட்டார் போயிட்டார்.
கரிகாலனுக்கெல்லாம் என்னாட்ட பொண்டாட்டி வைக்கணும், அப்பதான் நல்ல போல பொழைக்க முடியும். என்னங்க யாரும் வாங்குறதாங்க? டேய் கூட எங்க வா வாடா, என்னடா முழிக்கிற, வாடா இங்க. இதை பாரு, என்னை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு அனுப்பும்போது, என் வீட்டுக்கு ஒன்று அனுப்பும்போது உனக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்குதா?
ஆமா வந்துருமா?
ஆ
ஞாபகம் இல்லையே
ஓய் ஞாபகம் சோறு தின்னையா?
இல்லையே. ஆ
அதுக்கு ஞாபகம் இருக்குதா? அதுக்கு ஞாபகம் இருக்குது, இதுக்கு ஞாபகம் இல்லையா உனக்கு? வெளியே வந்து பேசுங்க நீ. இதை பாரு, டேய் வாய் பேச பேச பேசுன்னு அடிச்சு போடு தெரிஞ்சுக்காமா.
ஏய் வாடா.
வாய் மூடுறா, வாய் மூடுறா, வாய் மூடுறா.
சரி சரி, பாய எடுத்துட்டு போங்க, கூட்டி போ.
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆ
என்னை எப்படி பேசணும்னு சொல்லியிருக்கிறேன், கேட்ட மரியாதையா பேசணும்.
சரி.
நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டனா என்னன்னு சொல்லணும்?
ஆ
ஆமாங்க பொண்டாட்டி, சொல்லுங்க பொண்டாட்டி, இல்லைங்க பொண்டாட்டி சொல்லுமா? சொல்லக்கூடாது, சொல்லுமா சொல்லக்கூடாதா?
வந்து உங்க பொண்டாட்டி.
ஆமாங்க பொண்டாட்டி, சொல்லுங்க பொண்டாட்டி, நில்லுங்க பொண்டாட்டி.
அப்படி மரியாதை உங்க அப்பா அம்மா கூட உனக்கு மரியாதை சொல்லி கொடுத்து வரத்துல நீ எனக்கு மரியாதைங்கிறது உனக்கு தெரியாது உனக்கு. நான் எப்படி பொம்பளையே அடக்க சடக்கமா இருக்கிறேன் நான். அந்த அடக்க சடக்கம் கொஞ்சமாவது அவனுக்கு இருக்குதுங்களாங்க? சொல்லுங்க, கொஞ்சமாவது இருக்குதா அவனுக்கு? என்ன என்ன அப்பமா அவனை பெற்று வளர்த்தி விட்டுருக்குறாங்க அவனெல்லாம்?